ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு அற்புதமான அதிசயமான ஒரு நேச்சுரல் பியூட்டியை காட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த ஏலக்காய் எஸ்டேட்டை உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட் வீக் வந்து நான் அந்த இடத்துக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம தமிழ்நாடு தான், கேரளா பார்டரை ஒட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? ரொம்ப அருமையான இடம் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு இடத்துல ரோடு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நேராக இருக்கும், ஒவ்வொரு இடத்துல வெறும் கல்லாக இருக்கும். அதனால் இது வந்து ஃபோர் வீல் ஜீப்பில் மட்டும்தான் போக முடியும். அதனால் நாங்கள் எங்கள் வண்டியை கொண்டு போய் நிறுத்திட்டு நாங்கள் வந்து இந்த இடத்த பார்க்குறதுக்காக போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு, சார் தயவு செஞ்சு உள்ளே போய் பார்த்துக்குறோம் சார் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டு போனோம். அவரும் போய் பார்த்துக்கங்க, வீடியோ எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து நான் வந்து வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏலக்காயை பார்க்க பார்க்க நம்ம கண் எவ்வளோ அப்படியே சொக்கி போகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காயை நம்ம காயாக தான் பார்த்துருக்கோம். நிறைய பேர் வந்து இந்த செடியை பார்த்துருக்கவே மாட்டாங்க. அப்படியே நான் அப்படியே நான் உட்காந்து உட்காந்து ட்ரெக்கிங் போகும்போதும் எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நிற்கும் போது ஓடி ஓடி போய் ஏலக்காய் செடியவே தான் பார்த்து பார்த்து எடுப்பேன். எத்தனை செடி எடுத்துருப்பேன் சரிங்களா? பயங்கரமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஏலக்காய் செடி பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு அடி பாட்டம் எடுக்கிறேன். இப்போ மேலே வண்டியில் போகும்போது பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்கும் செடின்னு. எல்லாம் பிஞ்சு எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது சொல்லுங்கள். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் காப்பி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, அதனால் எல்லாமே ஏலக்காய் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து எப்படி உள்ளே வந்து குகை மாதிரி இருக்கு பாருங்கள். அதில் நான் உட்காந்து எடுத்தேன். ஆனால் ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னால் அந்த ஏரியாவுக்கு யானையெல்லாம் வந்திருக்கு. ஏலக்காய் காட்டுக்குள்ளே யானை இருந்தாலும் தெரியாது, புலி இருந்தாலும் தெரியாது, சிங்கம் இருந்தாலும் தெரியாது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை மட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கர்த்தர் நம்ம கூட இருப்பார், கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டார். ரெண்டாவது, முயற்சி திருவினையாக்கும். அது வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை. அதனால் நமக்கு வந்து பெண்களுக்கு வயசாகுது வயசாகுது வயசாகுதுன்னு நம்ம உட்காந்து உட்காந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒரு அடிமைகளாக மாறிடுவோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து உழைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், உழைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து உடம்பு வந்து தெம்பாக இருக்கும். சரிங்களா? சும்மா சாப்பிட்டோம், படுத்து தூங்கிட்டோம், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், பேர பிள்ளைகள் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நம்ம வாழ்க்கையை ஓட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் நம்ம வாழ்க்கையில் நம்ம பெண்களுக்கு வந்து ஒரு மரியாதையே இல்லாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஓடுங்க, உழைங்க. இங்கே பாருங்கள் செடியை எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த வண்டியில் போக போக அந்த செடி வந்து தட்டிக்கிட்டே வரும். அவ்வளோ ஒரு ரச ரசனையாக இருக்கும். இங்கே பாருங்கள், நிற்கிற இடத்துலலாம் வீடியோ எடுப்பேன், நிற்கிற இடத்துலலாம் ஒரு ஃபோட்டோ எடுப்பேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு வருஷத்து செடி ஃப்ரெண்ட்ஸ். நான் முன்னால் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது வந்து ரெண்டு வருஷத்து செடி. நல்லா ஈல்டு இருக்கான் சொன்னாங்க ஓனரு. ஏன்னா காய் இவ்வளோ காய் காய்ச்சிருக்கு, கண்டிப்பாக வந்து நல்லா ஈல்டு இருக்கும்.
இப்போ ஏலக்காய்க்கு வந்து ரொம்ப மதிப்பாயிருச்சு. ஏன்னா ஹோல்சேல்லே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா சொல்கிறாங்க. நம்ம வாங்குறதெல்லாம் நாலாயிரரூபா ஐயாயிரரூபா. பாருங்கள் ரோடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கொஞ்சம் தான் பார்ப்பீங்க, இதுக்கப்புறம் பாருங்கள் ட்ரெக்கிங் போகிறத பார்ப்பீங்க. ஏன்னா போகிறதுலேயே ஃபோட்டோவும் எடுப்போம்ல, அந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்கு இது. இதில் பாதி இடம் வந்து காப்பி மிளகு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடமெல்லாம் காப்பி மிளகு ஏலக்காயும் இருக்குது. பலா நிறையா இருக்குது, எக்கச்சக்கமாக பலா இருக்குது. பலாக்காய் ஒரு நாலஞ்சு வாங்கிட்டு வந்தேன், கொடுத்தாங்க. சில இடமெல்லாம் பாறையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ சொல்லுவான் அந்த தம்பி, ஆனால் அந்த தம்பி வந்து சூப்பர் தம்பி ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபோர் வீல் ஜீப் ஓட்டிகிட்டு வந்த தம்பி ஒரு ஒரு முக்கியமான இடத்துல வண்டி ரொம்ப டேப்பராக போகுதுன்னா, அக்கா நல்லா பிடிச்சிக்கோங்க, பத்திரமா பிடிச்சிக்கோங்க, வீடியோ முக்கியம் இல்லை, நீங்கள் நல்லா சேஃபாக உட்காருங்க அப்படின்னு. அப்படி அப்போ ஒரு கையில் வீடியோவையும் பிடிச்சிக்குவேன், ஒரு கையில் வந்து நான் வண்டியவும் பிடிச்சிக்குவேன். அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு அருமையான ஏரியான்னு பாருங்கள். இந்த இந்த ஜீப்பில் தான் போனோம். ரொம்ப பொறுமையாக நிதானமாக அப்படி ஒரு டிரைவர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வண்டியை கொண்டு போய் எஸ்டேட்டில் நிறுத்திட்டு அவர் வண்டியை எடுத்துகிட்டு போனோம். இந்த ரோடெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். உள்ளே போக போக தான் ரொம்ப வந்து டேப்பராக இருக்கும், மேடாக ஏறும். அந்த மாதிரி டேப்பர் ஏற்றம் இறக்கம் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே நம்மளோட நமக்கு இந்த ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வயசில் கூட நம்ம இந்த இடத்தெல்லாம் போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ வீடியோ எடுக்கிறதுக்கோ இந்த இடங்களை பார்க்குறதுக்கோ இல்லை இன்னும் நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் மைண்டில் இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் கடவுள் வந்து நமக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. கடவுள் வந்து நமக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கறது தான் பெரிய கிஃப்ட்டு. அதை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ வந்து போய்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்கோம் பாருங்கள். வண்டி அங்கங்கே நிறுத்துகிற இடத்துல நான் இறங்கி வீடியோ எடுப்பேன். போய்கிட்டே இருக்கும்போது ஃபோட்டோஸும் எடுத்துருவேன். இதில் பாதி காப்பி மிளகு அந்த மாதிரி இருக்குது, ஏலக்காயும் போட்டிருக்காங்க. எங்கிட்டு பார்த்தாலும் பசுமை ஃப்ரெண்ட்ஸ், எங்கிட்டு பார்த்தாலும் பசுமை ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூற்றம்பது ஏக்கர்கிட்ட ஏலக்காய் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு வருஷத்து செடியும் இருக்குது, ரெண்டு வருஷத்து செடியும் இருக்குது. அந்த மாதிரி அழகாக இருக்குது. இதெல்லாம் ரெண்டு வருஷத்து செடி. மொதல் காட்டினது சின்ன சின்ன செடி, அது வந்து ஒரு வருஷத்து செடி. இதெல்லாம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அங்கிட்டு மருந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க தோட்டத்துக்கு. அவங்களோட பைகள் தான் அந்த இடத்துல இருக்கும்.
ஆனால் எல்லாமே என்னோடய நண்பர்கள் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப என்னைய வந்து பெருமையாக பேசினாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப அப்படியே நீரோட்டமாக அப்படியே இருந்துச்சு, குளிர்ச்சியாக இருந்துச்சு அவங்க பேசுனது. பரவாயில்ல மேடம், இந்த இதில் போய் நீங்கள் தைரியத்தோட தன்னம்பிக்கையோடு போய் ஒரு தனி ஆளாக போய் நீங்கள் வந்து இப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை கூட வந்து என்னோடய நான் எடுத்துகிட்டு போன வண்டியோட ஓனர் வந்திருந்தார், அந்த இடத்தோட மேனேஜர் வந்திருந்தார், அந்த டிரைவர் பையன், நாங்கள் நாலு பேர் போனோம். இருந்தாலும் ஃபீல்டில் நான் ஒரு ஆள் தான் தனி அப்படின்போது அது எனக்கே தைரியமும் தன்னம்பிக்கையுமா கொடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பெருமைப்பட்டாங்க. பரவாயில்ல, என்னோட எனக்கு வந்து உடன்பிறப்புகள் வந்து வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு வந்து உண்மை சம்பவம் நிறைய நிகழ்ச்சி போட்டிருக்கேன் உங்களுக்கு. நான் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டேன், உடன்பிறப்புகளே வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டேன். ஆனால் இப்போ எனக்கு கிடச்சிருக்க உடன்பிறப்புகள், இந்த நண்பர்கள் எல்லாமே ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எனக்கு கொடுக்குற தன்னம்பிக்கையின் தைரியம் இருக்குது பாருங்கள், அது வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு, நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு அவங்க அப்படி சொல்லும்போது, இது வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறது, நம்ம உடன்பிறப்புகளோ நம்ம வாழ்க்கை நமக்கு வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிள்ளைங்க கூட நமக்கு அவ்வளோ தன்னம்பிக்கை கொடுத்தது கிடையாது. ஆனால் இந்த நண்பர்கள் கொடுக்குறது இருக்குது பாருங்கள், அப்படி கபடமில்லாத ஒரு நட்பு ஃப்ரெண்ட்ஸ், கபடமில்லாத சகோதரிகள், கபடமில்லாத சகோதரர்கள். ரெண்டு சகோதரர்கள் எனக்கு ரெண்டு சகோதரிகள் கிடச்சிருக்காங்க இந்த ஃபீல்டு மூலியமாக. அது வந்து கடவுள் எனக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட்டு. அவங்க எனக்கு கொடுக்குற தன்னம்பிக்கையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இப்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக, நான் ஒரு வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் ரொம்ப வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலை, என்னடா லைஃப் இப்படி ஆயிடுச்சு, நம்ம அப்படியே ஏமாந்து வாழ்ந்துட்டோமே அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க கொடுத்த தைரியம் தன்னம்பிக்கை, ஒரு ஒரு ஒம்பது மாதத்துக்கு முன்னால் இடம் பார்க்க வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பேசும்போது அவங்க கொடுத்த தன்னம்பிக்கை தைரியத்தினால தான் நான் வந்து இப்போ ரொம்ப துணிச்சலாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வயசு ஒரு காரணமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள் பெண்களுக்கு அதை புரிஞ்சுக்கோங்க, மனசு தான் காரணம், வயசு காரணமே இல்லை, சரிங்களா? நம்ம வயசாயிருச்சுன்ட்டு உக்காந்தோம் நம்மளை தூக்கி எறிஞ்சிருவாங்க, சரிங்களா? ஆனால் நீங்கள் நடந்து நீங்கள் வந்து கொடுத்து தான் பழகணும், வாங்கி பழகக்கூடாது, சரிங்களா? அந்த அளவுக்கு என்னோடய சகோதரிகள், என்னுடைய தோழமைகள் எனக்கு சொன்ன ஒரு அறிவுரை, சரிங்களா? பிள்ளைங்கள்ட்டையும் கை நீட்டக்கூடாது, சரிங்களா? நம்ம செஞ்சதையே அதுக மறந்துடுதுங்க. சகோதரர்களாகட்டும் பிள்ளைகளாகட்டும் நம்ம எப்படி வளர்த்தோன்றதையே அவங்க எல்லாம் மறந்து போகிறாங்க சிலர், சரிங்களா? ஆனால் நீங்கள் கொடுத்து பழகுங்க. நீங்கள் கொடுத்து பழகுன்னா நீங்கள் உழைக்கணும். இங்கே பாருங்கள், ஏலக்காய் செடியில் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. ஒவ்வொரு செடியும் எடுக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், உள்ள குகை மாதிரி இருக்கும். இதில் யானை நின்னாலும் தெரியாது, சிங்கம் நின்னாலும் தெரியாது, புலி நின்னாலும் தெரியாது.
ஆனால் அவங்க அவ்வளோ ஒரு அழகாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தோட்டத்தை நீட்டாக வச்சுருக்காங்க. ஒரு பூச்சி படுத்து கிடந்தா கூட தெரியும்னு வச்சுக்கோங்களேன். செடி வளர்ந்துருந்தா அங்கே நிற்கிறது தெரியாது தூரத்தில். ஆனால் பக்கத்தில் ஏதாவது ஒரு பூச்சி இருந்தால் கூட தெரியும். அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. வேலைக்காரவங்களாம் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ காய், எவ்வளோ எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். நீங்கள்லாம் அந்த மாதிரி இடம்லாம் ஆசைப்பட்டீங்க, பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கண்டிப்பாக உங்களை நான் கூப்பிட்டு போய் பெர்மிஷன் கேட்டு நான் உங்களை கூப்பிட்டு போய் இந்த மாதிரி இடமெல்லாம் காட்டுறேன். ஆனால் நாங்கள் ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நூறு ஏக்கர் பார்க்கவே மூணு மணி நேரம் ஆச்சு. ஏன்னா வழிகள் எல்லாமே வந்து ஒரு சில வழி கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு சில வழி கொஞ்சம் டேப்பராக இருக்கும், ஏறி இறங்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் சரி, அந்த தம்பி வந்து எங்களை வந்து ரொம்ப கவனமாக கூப்பிட்டு போச்சு. லேசாக கூட சறுக்கலை, எங்கள் உடம்பு சறுக்கலை, மனசும் சறுக்கலை. அது ஃபோர் வீலில் போகிற மாதிரியே எனக்கு ஒரு எண்ணம் இல்லை, அந்த மாதிரி வந்து இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சில ரோடு மட்டும் தான் டேப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஏலக்காய். ஆனால் பார்க்கும்போது நமக்கு பூச்செடி மாதிரியே தெரியுதா? ஏதோ ஒரு தோட்டத்துக்குள்ளே பூங்காவனத்துக்குள்ளே போகிற மாதிரியே தெரியுதா? பலா மரம் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பலா மரம் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அதில் ஒரு காய் வெட்டி கொடுத்தாங்க. அது வந்து பழுக்கலை, ஆனால் முத்திருச்சு, பழுக்கலை. அதை வந்து அன்றைக்கி சமைச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு, பக்காவாக இருந்துச்சு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், அந்த தம்பி சொன்னேன், ஏக்கா ரொம்ப ஜாக்கிரதையாக உட்காருங்க, கேர்ஃபுல்லாக உட்காருங்க, வண்டி பள்ளத்தில் போகும்போதெல்லாம் நீங்கள் சேஃபாக பிடிச்சிக்கணும் அப்படின்னு. இந்த இடத்துல டீப் கிடந்துச்சு, அதை எடுக்கிறதுக்காக போனாங்க. முன்னால் டீப்பு தண்ணி விடுவாங்கள்ல, அதனால் டீப் எடுக்க போனாங்க. அதனால் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போனோம். ஸ்லோவாக போகும்போது அவங்க முன்னால் வேலை செஞ்சாலும் என்னோடய கண்ணு ஃபுல்லாக இந்த ஏலக்காய் செடி மேலேயே தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எடுத்தாச்சு, எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம். அந்த டிரைவர் தம்பியை ரொம்ப பாராட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு ட்ரெக்கிங் மாதிரி போகிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, ஃபோர் வீலில் போகிறது. ஏன்னா ரோடு சரியில்லைனா தான் நம்ம ஃபோர் வீல்லையே போவோம். அப்படி இருக்கும்போது எவ்வளோ சேஃபாக கூப்பிட்டு போயிட்டு வர, அப்படி கொஞ்சம் கூட நமக்கு வந்து ஒரு உடம்பு வலியோ மனத்தளர்வோ ஒரு பசியோ எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இயற்கையை பார்த்தாலே பசி எடுக்காது அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட நிறையா விஷயம் சொல்லியிருக்கேன். அப்போயும் வண்டியில் தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அப்புறம் வடை, உளுந்த வடையெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். அப்புறம் நாங்கள் ஆளுக்கு ஒவ்வொன்று தான் சாப்பிட்டோம். மற்றதெல்லாம் அப்புறம் வேலை செய்கிறவங்களுக்கு கொடுத்துட்டோம். வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டோம்.
பார்க்க பார்க்க அந்த ப ஒரு பசியே எடுக்கலை எங்களுக்கு. இல்லாட்டி அந்த ஒரு மூணு மணி நேரம் ஒம்பது மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மணி வரைக்கும் உள்ளே இருந்தோம். எவ்வளோ வந்து ஒரு பசி இல்லாமல், ஒரு டீ குடிக்காமல், தண்ணி மட்டும் கொஞ்சம் சுடு தண்ணி கொண்டு போயிருந்தேன். அது மட்டும் கொஞ்சம் குடித்தேன். அது தாகம்லாம் எடுக்கலை, நானாக குடித்தேன்.
In with you.
ஒரு அருமையான ஜேர்னி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன காஷ்மீர் என்ன, டெல்லி என்ன, எத்தனை ஏரியா ஃபாரின் என்ன, எத்தனை ஏரியா போனாலும் இதுக்கு ஈக்குவல் வராது ஃப்ரெண்ட்ஸ் என்னை பொறுத்த அளவில்.
I just wanna
இவ்வளோ ஒரு அருமையான இடம்,
sense of direction.
ஒரு ரம்மியமான பிளேஸு. வியூஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரமே தெரியும். ஆனால் ஏலக்காய் செடி அப்படியே மூடி மூடி அடுத்த ஸ்டேஜ், அடுத்த படிக்கட்டு அப்படியே ஏறும், அடுத்த ஒரு டேர்னிங் ஏறும், அடுத்த டேர்னிங் இறங்கும். அதனால் வந்து நம்ம வந்து ரோடை தான் பார்க்க முடியும், முன்னால் வியூஸ் பார்க்க முடியாது.
Give me what I want, just give me
அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்குறதுக்கு. அது மாதிரி பலாக்காய் எக்கச்சக்கமாக காய்ச்சிருந்துச்சி. அப்புறம் ஒரு பக்கம் காப்பி மிளகு அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு.
give me what I need, and I'll be out of your
ரெண்டு பக்கமும் ஏலக்காய் செடி நடுவில் போகிறோம். இந்த தோட்டத்தில் வந்து கொஞ்சம் காப்பி மிளகு அந்த மாதிரி இருந்துச்சு. இதுலேயும் அடுத்து ஏலக்காய் போட போகிறாங்களாம்.
Give us a chance to be introspective.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கல் எவ்வளோ எவ்வளோ தண்டி, இதெல்லாம் பாறை மேலே ஏறி வந்தோம் அந்த மாதிரி இருந்துச்சு.
Going, 'cause I need
இதே கல் தான் முன்னால் பாவி இருந்தாங்க, அது மேலே ஏறி வந்தோம். இது வந்து கொஞ்சம் ஒரு வருஷத்து செடி, அதனால் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஆனாலும் இதுலேயும் காய்ச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து அவங்க பராமரிப்பு பண்ணி அவ்வளோ கரெக்டாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். விவசாயத்தை பண்ணிட்டு தூரத்தில் உட்காந்துருக்காம பக்கத்தில் இருந்து அவங்க வந்து அவ்வளோ ஒரு பாதுகாப்பு பண்ணுறாங்க அந்த இடத்த. இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். போகும்போதே உங்களுக்கு தெரியும், வண்டி ஆடி ஆடி போகும்போதே உங்களுக்கு தெரியும் இது வந்து கரெக்டான ரோடு இல்லை. அங்கே பாருங்கள், கீழே ஒரு பள்ளம், அது ஒரு ஊர் தெரியுது பாருங்கள். ஒவ்வொரு இடத்துல மட்டும் அந்த மாதிரி தெரியும். அப்போ எவ்வளோ ஹைட்டில் போயிட்டுருக்கோன்னு பாருங்கள்.
Give me a sense of
அருமையிலும் அருமை ஃப்ரெண்ட்ஸ் உண்மையிலே.
Give me some time for introspection.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கத் பெண்களுக்கு தான் நான் முக்கியமாக சொல்கிறேன், ஆண்களுக்கு சொல்ல. ஆண்கள் வந்து பாவம் சாகிற வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் அவங்க ஆகணும். அவங்க புள்ள பொண்டாட்டியை வளர்க்குறதுக்கு அவங்க வந்து கண்டிப்பாக வேலை செஞ்சே ஆகணும். ஆனால் பெண்கள்னு சொல்லும்போது எத்தனையோ பெண்கள் ஒரு விதவைகளாக இருக்காங்க, கணவனை இழந்தவங்களாக இருக்காங்க. பிள்ளைங்களெல்லாம் வளர்த்து விட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வளர்த்ததுக்கப்புறம் ஒரு அந்த பிள்ளைங்களுக்கும் சரி, அந்த வர மருமகளுக்கும் சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பையனை வளர்த்துருக்காங்களே, அவங்க அந்த குடும்பத்துக்கு முக்கியம், அவங்க தான் அந்த குடும்பத்துக்கு ஒரு தலைவி அப்படின்ற ஒரு நினப்பு இல்லாதப்ப நாம் வந்து நம்மளை ஒரு தலைவியாக நம்ம வந்து உணரணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேலைக்காரியாக உணர்ந்தோம்னா வேலைக்காரியாகவே போயிடுவோம். சரிங்களா? ஓகே, கல்யாணம் பண்ணீங்க, பிள்ளைங்களுக்கு பண்ணீங்க, பேர பிள்ளைங்களை வளர்த்து விட்டீங்க, ஓகே, அது மட்டும் தான் நம்ம லட்சியம். சரிங்களா? பேர பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்கல்ல, போதும். வளர்த்து விட்றது நம்மளோட கடமை. வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் திரும்பவும் வந்து இப்படியே குண்டு சட்டிக்குள்ளே குதிரையை ஓட்டிக்கிட்டே இருக்காதீங்க. நீங்கள் வந்து வெளியே வாங்க. வெளியே வந்து உங்களுக்கு என்ன திறமையோ, உங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அதை நீங்கள் வெளியே கொண்டு வாங்க. வெளியே கொண்டு வந்து நீங்கள் உழைக்கணும்னு நினைங்க. சரிங்களா? எப்படா ஒரு பத்து ரூபா கிடைக்கும், நம்ம வந்து அந்த பேர பிள்ளைக்கு செய்யலாம், பிள்ளைங்க கையிலேருந்து வாங்கி பேர பிள்ளைகளுக்கு செய்யணும்னு நம்ம நினைக்க வேண்டாம். சரிங்களா? நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம உழைக்கணும். நம்ம உழைச்சி நம்ம கொடுக்குறதுல எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த பேர பிள்ளைங்களுக்கு சொல்லுங்கள். இன்றைய மருமகளாக இருக்கிறவங்க நாளைய மாமியார், இன்றைய மகனாக இருக்கிறவங்க நாளைய மாமனார். அதை அவங்கவுங்க அனுபவிச்சுக்குவாங்க, உணர்ந்துக்குவாங்க. சரியா? நீங்கள் வந்து மனசு கஷ்டப்பட்டு அவங்களுக்கு வந்து சாபம்லாம் கொடுக்க வேண்டாம். அது கடவுள் வந்து அவங்க அவங்களுக்கு உணர்த்திடுவார். ஓகேவா? நீங்கள் வந்து உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்யுங்க, அவ்வளோதான். நீங்கள் நீட்டாக வாழணும். நீங்கள் ஒரு தலைவியாகவே எப்பயும் இருக்கணும். இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து ஒரு அம்மாவாக இருந்தீங்களா? ஆ, போதும். இனிமேல் நீங்கள் நாலு பேர் மதிக்கிற மாதிரி ஒரு தலைவியாக மாறுங்க. உழைக்கணும்னு எந்த பிஸ்னஸ்னாலும் சரி பண்ணுங்க. பண்ணாதான் உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். சரிங்களா? சும்மா சரி பிள்ளைங்க கிளம்பிட்டாங்களா, ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா, பேர பிள்ளைங்க போயிட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்டு அங்கனே உட்காந்துருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நீங்கள் கடைசி வரைக்கும் ஒரு அந்த வீட்டில் ஒரு ஆளாகவே நீங்கள் இருக்க மாட்டீங்க. நீங்கள் எவ்வளோ வசதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் சம்பாரித்து வைக்கிறதுக்கோ பிள்ளைங்களை வளர்க்குறதுக்கு மட்டும்தான் ஒரு தாயின்ற ஸ்தானம். சரிங்களா? ஒரு மருமகள் வந்து பிள்ளைங்க பேர பிள்ளைங்கள்லாம் பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரியாக இருந்தாலும் சரி, உங்களோட தாய் ஸ்தானம் மாறிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு ஏழைகள் எத்தனையோ பெண்கள் இருக்கீங்க, விதவை பெண்கள் இருக்கீங்க, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இருக்கீங்க. சரியா? கணவன் இருந்துக்கிட்டே எதையுமே கேட்க முடியாத ஒரு பெண்களும் இருக்கீங்க. அப்படிப்பட்டவங்க நீங்கள் உங்கள் மனசை விட்டு வெளியே வாங்க. வெளியே வந்து உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் வளர்த்துக்கங்க. வளர்த்து எவ்வளோ கிடைக்குதோ கிடைக்கட்டும், ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நீங்கள் பத்து ரூபா சம்பாரிச்சு அதை உங்கள் பேர பிள்ளைக்கு கொடுத்தாலும் கொடுங்க. சரி, இப்போ நீங்கள் ஒரு ம மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுக்கு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் மகன்கிட்டே வாங்கி வாங்கி என் பிள்ளை கஷ்டப்படுது குடு குடுன்னு கேட்க முடியுமா? அது தப்பு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா?
நீங்கள் உங்கள் கையிலேருந்து உங்கள் மகளுக்கு செய்கிற மாதிரி, இல்லை இன்னொரு மகன் இருக்கான், அந்த மகன் கஷ்டப்படுறான், சரிங்களா? வாழ்க்கையில் கஷ்டன்றது எல்லாருக்குமே வரும். இப்போ அந்த மகன் கஷ்டப்படுறான், அவனுக்கு நீங்கள் உதவி பண்ணணும். அப்போ நல்லா இருக்க மகன்கிட்ட காசு கொடுப்பா காசு கொடுப்பான்னு கேட்குறது அது நமக்கும் நல்லதில்லை. செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு மனப்பான்மை இருக்கணும். சரி, அண்ணன் கஷ்டப்படுறான், தம்பி கஷ்டப்படுறான், தங்கச்சி கஷ்டப்படுறா, நம்ம செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மனம் இருந்துச்சுன்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் அதை செய்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது, சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் வெளியே வாங்க. இங்கே பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு காட்டுக்குள்ளே நான் நின்று நான் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன். எப்படிப்பட்ட நான், நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் தான்றதை நம்ப மாட்டீங்க. அதனால தான் நான் மட்டும்தான் இந்த வண்டிக்குள்ளே இருப்பேன். கூட ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. என்னோடய வண்டி ஓனரும் அங்கே உள்ள மேனேஜரும் தான் கூட வருவாங்க. அந்த ப அந்த ஃபோர் வீல் ஜிப்பு ஓனர் வருவா அப்படி. அதனால் நான் ஒரு ஆள் தன்னம்பிக்கையாக போயிருக்கேன் பாருங்கள். என்னோட இது எனக்கு ஒரு பெரிய பாராட்டு. இந்த வீடியோவை பார்த்தோன்னே என்னோடய நண்பர்கள்னு சொன்னேன் இல்லையா, என்னோடய பார்ட்னர்ஸ் நாலு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் வந்து என்னோடய பையன் வயசில் இருக்க பசங்க, அவங்க எனக்கு தம்பிகள், எனக்கு மகன்கள். சகோதரிகளுக்கு வந்து என் வயசு. அவங்க சொன்னது, சிஸ்மா உண்மையிலே உங்களை எந்த வகையில் பாராட்டுறதுனே தெரில சிஸ்மா, எவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை, எவ்வளோ ஒரு தைரியம் உங்கள் மனசுக்குள்ளே. உண்மையிலே நீங்கள் நல்லா முன்னால் வருவீங்க சிஸ்மா, இந்த ஒரு தன்னம்பிக்கையே உங்களுக்கு போதும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி தன்னம்பிக்கையோட செத்தா கூட அது ஒரு சந்தோஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பாருங்கள் பிள்ளைங்க, அப்பா சொல்லுங்கள் பாருங்கள், எங்கள் அம்மா உழைக்கணும்னு நினச்சி எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போயிருக்காங்க, ம் அதுவே எங்கள் அம்மாவுக்கு ஒரு பெரிய வெற்றி தான் அப்படின்னு அன்னைக்கு சொல்லுவாங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள் ஏலக்காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ஏலக்காயவே உங்களுக்கு சொல்லிகிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. அதனால தான் வாழ்க்கையோட அர்த்தங்களையும் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு பெண்கள் எப்போவும் தன்னம்பிக்கையோட தைரியமாக வாழுங்க, எதுக்கும் பயப்படாதீங்க, சரிங்களா? என்னன்னாலும் பார்த்துருவோம். சாதனை சாதிக்க பிறந்தவங்க நம்ம, சரிங்களா? சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த ஐம்பத்தி அஞ்சு வயசில் நான் வந்து என்னோடய டென்த்து படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃபோட்டோ கூட எனக்கு கிடச்சதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த ஃபோட்டோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாயோ மூணு ரூபாயோ தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஃபோட்டோவோட ரேட்டு வாங்குறதுக்கு. ஆனால் அப்போ என்கிட்ட அந்த காசு கூட இல்லை. அதனால் அந்த குரூப் ஃபோட்டோ வாங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எண்பத்தி ரெண்டு எண்பத் எண்பதாவது வருஷம் எங்கே இருக்குது இப்போது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இத்தனை வருஷம் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்டு அந்த ஃபோட்டோவை அனுப்பி வச்சுருந்தா ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போது அந்த ஃபோட்டோவே எடுக்கலன்னு போது நான் வேறு எந்த ஃபோட்டோ ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருப்பேன் சொல்லுங்கள்? ஏன்டா அந்த மாதிரி ஃபோட்டோஸே இல்லை, அந்த வயசில் எடுத்த ஃபோட்டோவே இல்லை. அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அப்படியே கதறி அழுதுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். அது எனக்கு அந்த ஃபோட்டோ கிடைச்ச சந்தோஷம் ஒரு பக்கம். என் ஃப்ரெண்டுக்கிட்டே சொல்லி அழுதுட்டேன். புனிதான்னு ஒரு பொண்ணு, அது என் கூட ப படிச்சிச்சு. அதை என்னை பிஸ்னஸ் விஷயமாக ரெண்டு மூணு தடவை பார்த்தப்ப என்ன மாதிரி அப்படின்னு கேட்கும். அப்போது எனக்கு அந்த டென்த்து படிக்கிற ஒரு நினப்பு வந்துருச்சு. ஆனால் என் கூட பிறந்த சகோ என் கூட பிறந்த சகோதரன் இல்லை, என் அப்பாவோட வளர்ப்பு மகன் சொன்னான், ஆர்டிஓ முன்னால் விசாரணைக்கு போனப்போ சொத்து விஷயமா நாங்கள் போயிருந்தப்ப எனக்கு உரிமை இல்லை. அவன் எங்கள் அப்பனுக்கு பிறந்து எங்கள் அப்பனுக்கு பிறக்கலை, ஆனால் அவனுக்கு அந்த சொத்தில் உரிமை இருக்குது, எனக்கு எங்கள் அப்பனுக்கு பிறந்திருக்கேன் உரிமை இல்லையா. அப்போ ஆர்டிஓ கேட்டார், ஏங்க அவங்களுக்கு அதில் உரிமை இருக்குன்னு போது, ஒம்பது வயசில் ஓடி போனா அவளுக்கு எப்படி உரிமை இருக்கும் அப்படின்னு கேட்டான். ஒம்பது வயசில் ஓடி போகிறவ எப்படி ஃப்ரெண்ட்ஸ் டென்த்து குரூப்பு ஃபோட்டோவில் நான் இருப்பேன்? அப்போ அவன் எவ்வளோ மோசடிக்காரன், எப்படி எப்படி வந்து எங்களை வந்து மோசடி பண்ணியிருப்பான் அப்படின்றத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்படியே உண்மையிலேயே அந்த பதினாலு வயசுக்கு நான் போயிட்டேன். போய் இப்போ என்னோடய மனசு அந்த பதினாலு வயசில் இருக்குது. ஆனால் என்னென்னா உழைக்கணும், அது மட்டும்தான்.
ஆனால் என் பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஃபோட்டோவை நான் சந்தோஷத்தில் அனுப்பின நிமிஷத்துக்கு அட்டன் டைமில் ஒரு செகண்டில் எனக்கு அதை ரவுண்ட் அப் பண்ணி அனுப்பிவிட்டா. அம்மா என்னம்மா என்ன மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம். பொம்பளை பிள்ளைங்க உண்மையிலேயே ரொம்ப பாசமாக இருக்குங்கன்னு எனக்கு தோணுது friends. Okay friends, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Thank you so much.